பூண்டு வெங்காயம் எதுவுமே சேர்க்காம உடுப்பி ஸ்டைலில் டேஸ்டியான மசாலா சித்திரன்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. டேஸ்ட்டு சும்மா அல்டிமேட்டாக இருக்கும். ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துல கடகடன்னு செஞ்சிடலாங்க. பேன்ல ஒரு ரெண்டு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்து ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், அஞ்சாறு வரமிளகா சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய், ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்து நல்லா வறுத்து மிக்சி ஜாருக்கு மாத்திட்டு நல்லா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்து ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலையும் சேர்த்து மூணு வரமிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்கிற பேஸ்ட்டையும் சேர்த்து மீடியம் ஃப்ளேம்லயே ரெண்டுல இருந்து மூணு நிமிஷம் அப்படியே சுருள சுருள வதக்கி விட்டுட்டு ரெண்டு டீஸ்பூன் உப்பையும் சேர்த்து நல்லா கலந்து இந்த மாதிரி எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா வடிச்சு வச்சிருக்கிற சாதத்தையும் சேர்த்து மசாலாவோடவே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். அவ்வளோதான், ரொம்பவே டேஸ்டியான மசாலா சித்திரன்னா சூப்பராக ரெடி. பூண்டு வெங்காயம் எதுவுமே சேர்க்காம செம்ம டேஸ்டியான இந்த ரைஸை கண்டிப்பாக செஞ்சு பாருங்க. டேஸ்ட்டு சும்மா அல்டிமேட்டாக இருக்கும்.